ஸோ எல்லோ பல்லுக்கு வந்து பல ரீசன்ஸ் இருக்குது. மெயினாக 3 ரீசன்ஸ் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப காமனான காரைப்படிதல். ஸோ உள்ளே இருக்கிற டென்டினோட நேச்சுரல் கலரே வந்து எல்லோ கலர் தான். ஸோ இனாமல் கரையிறதுனால பல்லு வந்து அந்த டென்டின் வெளியில எக்ஸ்போஸ் ஆகுது. குழந்தைங்களுக்கு பல்லு முளைக்கும் பொழுது என்னென்ன மாதிரி பிரச்சனை வரும்? குழந்தைங்களுக்கு எதையாவது கடிச்சிட்டே இருக்கணுன்ற ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அது பேர் டீத்திங்னு சொல்லுவோம். ஸோ கையில் இல்லைன்னா தரையில் கிடைக்கிற எல்லா பொருளையும் எடுத்து வாயில போட்டுக்கிறதுனால ஸ்டொமக் அப்செட் ஆகி டயரியா வர்றதும் நார்மல். NammaDoctor நேயர்களுக்கு வணக்கம். நம்ம பேஷண்ட்ஸ் வந்து யூஸ்வலாக ரொம்ப காமனாக சொல்கிற பிரச்சனைன்னு பார்த்தோன்னா எல்லோயிஷ் டீத், பல்லு ரொம்ப மஞ்சள் ஆகிட்டே இருக்குது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டுட்டு வருவாங்க. ஸோ எல்லோ பல்லுக்கு வந்து பல ரீசன்ஸ் இருக்குது. மெயினாக 3 ரீசன்ஸ் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப காமனான காரைப்படிதல், டர்ட் ஃபார்ம் ஆகுது. அது வந்து நம்மளோட சலைவாவில் இருக்கிற சால்ட்ஸோட சேர்ந்து அது வந்து காரையாக மாறுது, அதாவது கட்டியாகி அதை நம்மளோட ப்ரஷ்ஷால போகவே முடியாத நிலைமைக்கு வருது. அதை வந்து நம்மளோட ஸ்கேலிங்கோ இல்லைன்னா கிளீனிங்னு சொல்லப்படுற ப்ரொசீஜர் மூலமா சரி பண்ணிக்கலாம். ரெண்டாவது common reason for yellow teeth பார்த்தீங்கன்னாக்கா, எல்லாரும் பல்ல நல்லா ப்ரஷ் பண்றோம்னு சொல்லி நல்லா ஹார்ட் பிரிசில் டூத் ப்ரஷ்ஷை வச்சு நல்லா அழுத்தி தேய்ச்சி மேலே இருக்கிற இனாமலை அவங்களே கரைச்சிடுறாங்க. ஸோ உள்ள இருக்கிற டென்டினோட நேச்சுரல் கலரே வந்து எல்லோ கலர் தான். ஸோ இனாமல் கரையிறதுனால பல்லு வந்து அந்த டென்டின் வெளியில எக்ஸ்போஸ் ஆகுது. ஸோ பல்லு வந்து எல்லோவா தெரியுது. அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு வந்து இனாமல் க்ரோத்தை வந்து நம்மளால ரிவர்ஸ் பண்ண முடியாது. ஸோ எய்தர் ஃபில்லிங்ஸோ இல்லைனாக்கா வெனேர்ஸ், அதாவது எந்த சைடு வந்து நமக்கு ரொம்ப தேய்மானம் ஏற்பட்டிருக்கோ அந்த சைட்ல மட்டும் ஃபில்லிங்ஸோ இல்லைன்னா வெனேர்ஸ்னு சொல்லப்படுற லேமினேட்ஸ், எக்ஷெல்ஸ் மாதிரி இருக்கும், மேலே ஒட்டி அதை வந்து கொஞ்சம் கவர் பண்ணலாம். இல்லை அதையும் தாண்டி ரொம்ப ஆழமா போயிடுச்சுன்னா வேர் சிகிச்சை பண்ணிட்டு கேப் போடுறது தான் ஐடியலான ட்ரீட்மெண்ட். மூணாவது காமன் ரீசன் ஃபார் எல்லோயிஷ் டீத்னு பார்த்தீங்கன்னா, இது ஆக்சுவலி கொஞ்சம் அன்காமன் ரீசன், டெவலப்மெண்டல் அனாமலிஸ். பிறக்கும் பொழுது இல்லைன்னா பல்லு முளைக்கும் பொழுதே அந்த மேலே இருக்கிற 2 லேயர்ஸ்லயும் டிஃபெக்டிவ் ஃபார்மேஷன் இருந்ததுன்னாக்கா அப்போ வந்து பல்லு எல்லோவா தெரியும், எல்லோயிஷ் பிரவுன் கலர்ல தெரியும். மேல் லேயர்ல இருக்கிற டிஃபார்மிட்டி பேரு அமிலோஜெனசிஸ் இம்பர்ஃபெக்ட். பல்லுல வந்து எல்லோ கலர் டாட்ஸோ இல்லைனாக்கா ஈவனான சர்ஃபேஸ் இல்லாதக்கு அப்நார்மலா தெரியும். இதுக்கெல்லாமும் கிரவுன்ஸ் இல்லைனாக்கா நான் சொல்ற கேப்ஸோ இல்லைன்னா வெனியர்ஸ் தான் இதுக்கு சொல்யூஷன். நம்மளோட பல்லும் அதை சுற்றி இருக்கிற ஸ்ட்ரக்சர்ஸும் நல்லா இருக்கிறதுக்காக என்னென்ன சாப்பாடு சாப்பிடலாம்? எல்லா டெய்ரி ப்ராடக்ட்ஸ், அதாவது which are rich in calcium and நமக்கு வைட்டமின் டியும் தேவை. இப்போ கால்சியம் பார்த்தீங்கன்னாக்கா egg, curd, milk, cheese and ragi, இது எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம் டயட்ல. இதை தவிர்த்து வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ், அப்புறம் vitamin C for gums, collagen ப்ரொடக்ஷனுக்கு, இது எல்லாமே வந்து they are very very good for gums. Especially இப்போ வைட்டமின் சிலாம் சாப்பிட்றீங்க, அது தேர் ரிச் இன் ஐ மீன் அது எது எதுலலாம் இருக்குன்னாக்கா நம்மளோட நெல்லிக்காயில, லெமன்ல, எல்லா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸும் they're very very rich in vitamin C. So இது எல்லாமே வந்து ஹீலிங்க்கோ இல்லைனா கம்மோட ரெக்கவரி, நம்ம ஒரு ஃப்ளாப் சர்ஜரி, கம் சர்ஜரி பண்ணுறோம், அதோட ரெக்கவரி பொழுது இது எல்லாமே ஹெல்ப் பண்ணும். நம்மளோட ஹோல் லைஃப் ஸ்பேனில் 2 செட்ஸ் ஆஃப் டீத் முளைக்கும். அதாவது முதல்ல குழந்தை பிறந்த உடனே 7லேருந்து 8 மாசத்துல பால் பல் முளைக்க ஆரம்பிக்கும். ஒரு 2-2.5 வயசு வரைக்கும் ஆகும் அது கம்ப்ளீட்டா எல்லா பல்லும் முளைச்சு முடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறத்துல இருந்து 6 வயசு 7 வயசு வரைக்கும் ஃபுல்லா பால் பல்லு தான் குழந்தைக்கு கடிமானத்துல ஹெல்ப் பண்ண போகுது. அதுக்கப்புறத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பால் பல்லா விழுந்து 6ல இருந்து 7 வயசு வரைக்கும் ஒரு ஒரு பால் பல்லா விழுந்து அதுக்கு உண்டான கரஸ்பாண்டிங் பெர்மனன்ட் பல்லு கீழேந்து முளைக்கும். பால் பல்ல தள்ளிட்டு பெர்மனன்ட் பல் கீழேந்து முளைக்கும். ஒரு 13-14 வயசு வரைக்கும் பால் பல்லெல்லாம் ஒன்று ஒன்றா விழுந்து பெர்மனன்ட் முளைச்சிட்டு இருக்கும். அப்புறமா ஆஃப்டர் 18, அரௌண்ட் 18 to ஒரு அதுக்கப்புறம் எப்போ வேணாலும் அந்த தேர்ட் மோலார்னு சொல்லப்படுற ஞானப்பல் முளைக்க ஆரம்பிக்கும். இப்பெல்லாம் ஆஃப் லேட் தேர்ட் மோலார் அந்த ஞானப்பல்லுங்கிறது வந்து உள்ளேயே மாட்டிக்குது, இல்லைன்னா தப்பான டைரக்ஷன்ல முளைச்சு நிறைய பிரச்சனை கொடுக்க ஆரம்பிக்குது. இது மெயினா எதனாலனா நம்ம நிறைய ரிஃபைன்டு ஃபுட்டுக்கு நிறைய டிரான்சிஷன் இருக்கு. இப்போ நம்ம சாப்பிட்றது எல்லாமே ரிஃபைன்ட் ஃபுட், ப்ராப்பரான ஃபைபர் ரிச் ஃபுட் சாப்பிடாததுனால நம்மளோட தாடை சைஸ் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிடுச்சு. நான் சொல்றது எல்லாமே இவல்யூஷனரியா சொல்றேன். முந்தில இருந்து ஏர்லி ஹியூமன் பீயிங்ஸ்ல இருந்து இப்போ வந்து இவல்யூஷனரியா தாடை சைஸ் கம்மியாயிடுச்சு வழிய நம்பர் ஆஃப் டீத்தும் அதோட சைஸும் அப்படியே இருக்கிறதுனால தாடை சைஸ் கம்மியா இருக்கு. பட் அந்த மூணாவது கடைசியில முளைக்க வர அந்த ஞான பல்லுக்கு வாயில இடம் இல்லாம போயிடுது. ஸோ முக்காவாசி சமயம் அது உள்ளேயே மாட்டிக்குது, இல்லைன்னா தப்பான டைரக்ஷன்ல முளைச்சு ரிப்பீட்டடா உள்ள வந்து கீறி கீறி புண்ணு வந்துட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல எப்பெல்லாம் அந்த தேர்ட் மோலார் அடிக்கடி பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கோ அப்போ அந்த தேர்ட் மோலார்ஸை எடுத்துக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. அண்ட் அதை ரீப்ளேஸ் பண்ணிக்கவும் அவசியம் கிடையாது. ஏன்னா அது நம்மளோட சூயிங்ல அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ண போறது கிடையாது. குழந்தைங்களுக்கு பல்லு முளைக்கும் பொழுது என்னென்ன மாதிரி பிரச்சனை வரும்னு பார்ப்போம். பல்லு வந்து எகரை கிழிச்சிட்டு வெளியில வர்றதுனால குழந்தை எப்பவுமே கொஞ்சம் இரிட்டபிளாவோ இல்லைனாக்கா சம்டைம்ஸ் ஜுரம் கூட வர வாய்ப்பு இருக்கு. அந்த ஃபேஸ் பேரு டீத்திங்னு சொல்லுவோம். அந்த ஸ்டேஜ் போது குழந்தைங்களுக்கு எதையாவது கடிச்சிட்டே இருக்கணும்ன்ற ஒரு ஃபீலிங் இருந்துட்டே இருக்கும். ஸோ அது பேரு டீத்திங்னு சொல்லுவோம். ஸோ கையில இல்லைன்னா தரையில கிடைக்கிற எல்லா பொருளையும் எடுத்து வாயில போட்டுக்கிறதுனால ஸ்டொமக் அப்செட் ஆகி டயரியா வர்றதும் நார்மல் தான். ஸோ இந்த ஸ்டேஜ்ல நம்ம குழந்தைக்கு என்ன கொடுக்கலாம்னாக்கா டீத்திங் டாய்ஸ் நிறைய மார்க்கெட்ல அவைலபிளா இருக்கு. ஸோ கொஞ்சம் பெரிய சைஸ்டு, அதாவது சோக்கிங் ஹசார்ட் இல்லாத பெரிய சைஸ் டீத்திங் டாய்ஸை மைல்டா ரெஃப்ரிஜரேட் ஃப்ரிட்ஜில் வச்சு மைல்டு ஜில்லில் குழந்தைக்கு கொடுத்தீங்கன்னாக்கா அது கடிக்கும் பொழுது அது கொஞ்சம் ஏதமா இருக்கும். அப்படி இல்லைனாக்கா ஆஃப்லெட் ஃப்ரூட் நிப்ளர்ஸ்னு ஒன்று வந்திருக்கு. ஸோ ஒரு நிப்பிள் மாதிரி இருக்கும், அதுக்குள்ள நீங்க வாட்டர் மெலனோ இல்லைன்னா ஆரஞ்சு இல்லை கிரேப்ஸ் இது எதையாவது க்ரஷ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதை நீங்கள் குழந்தைக்கு கொடுத்தீங்கன்னா சில்டு ஃப்ரூட்டை கடிக்கும் பொழுது அதோட சாரும் உள்ளே போகும். அட் the same time குழந்தைங்களுக்கு அந்த பல்லு வளர்ற இடத்துல ரொம்ப இதமாகவும் இருக்கும்.